எண்ணூரில் அமைதியாக போராடும் மீனவர்கள் மீது வழக்கு பதிவு செய்வது சரியல்ல என்று உடனடியாக மக்கள் மீது போடப்பட்ட வழக்குகளை திரும்ப பெற வேண்டும் என்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் தெரிவித்துள்ளார். போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மக்களை நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
ஒரு தன்னெழுச்சியாக கடந்த ஏழு தினங்களாக அமைதியான முறையில் போராடி கொண்டிருக்கிறார்கள். இங்கே கடுமையான வெயில், அந்த வெயிலை பொருட்படுத்தாமல் அந்த போராட்டத்தில் அவர்கள் பங்கெடுத்திருக்கிறார்கள். மேலே மேற்கூரை, அதாவது குறைந்த தற்காலிக சாமினார் பந்தல் இதெல்லாம் போடுவாங்க. காவல்துறை அதுக்கு அனுமதிக்கலை. என்ன காரணம்னு எனக்கு புரியல. இதில் அனுமதிக்கல, என்ன தப்புன்னு தெரியல. வெயில் எல்லாரும் பெண்கள் பாவம், எல்லாரும் வெயிலில் உட்கார்ந்துருக்கிறாங்க. அதே மாதிரி ஒலிபெருக்கி பயன்படுத்துவதற்கும் காவல்துறையினர் அனுமதிக்கவில்லை. இந்த இத்தகைய முறைகள் சரியல்ல. இவர்கள் மீது போடப்பட்டுள்ள அனைத்து வழக்குகளையும் அரசு திரும்ப பெற வேண்டும். காவல்துறையினரால் போடப்பட்டிருக்கிற அமைதியான முறையில் நடக்கிற போராட்டம், அவங்களுடைய உயிர் பிரச்சனை. அது உயிருக்காக போராடுறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. உயிர், தங்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. ஆகவே இந்த நிறுவனம் மூடப்பட வேண்டும் என்று போராடுகிற பொழுது காவல்துறையினர் அவர்கள் மீது வழக்கு போடுவது சரியல்ல. அந்த வழக்குகளை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.